பெரும்பாலான நேரங்களில் வாய்ப்புகள் உங்கள் வாசற் கதவை தட்டி வராது, ஜன்னல் வழியாக வரும், புறவாசல் வழியாக வரும். உங்களுக்கு வாய்ப்புன்னு அது தெரியாது, மிஸ் பண்ணிடுவோம். ஆப்பர்ச்சுனிட்டி அது யோசிக்க மாட்டோம் நம்ம. இன்னும் சொல்கிறேன் தோழிகளே, வாய்ப்புகள் நேரடியாக அல்ல, வார்த்தைகளை வார்த்தைகளாக கூட வரலாம். அது உங்கள் நண்பன் விஜயன் வாயிலிருந்து வார்த்தைகளாக கூட வரலாம். வாய்ப்பு என்பது பி அவேர், பி அட்டென்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கவனமாக இருத்தல். இப்ப இந்த இந்த அரங்கத்தில் இருந்தார்கள், உங்க வாழ்க்கையை புரட்டி போடுகிற ஒரு டிஃபைனிங் மூமெண்டா கூட இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கலாம். சிலர் வெளியேறினார்கள், வெளியேறியவர்கள் வெளியேறியவர்கள் தான். நான் மீண்டும் சொல்கிறேன், அந்த வாய்ப்பு அவர்களை சுற்றி மீண்டும் வருவதற்குள் முப்பது ஆண்டுகள் ஓடிவிடும். ஒரு அற்புதமான வார்த்தை, உங்கள் உங்கள் மனதை தைக்கக்கூடிய வார்த்தைகளை நான் வெளியே இருக்கிற போது உங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு, ஏ அந்த கணேஷ் பார்வை டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நீங்க திரும்பிட்டு பார்க்காங்குள்ளமே வார்த்தைகள் கடந்து போய்விடும்.